அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை வாழ்த்துக்களுடன் நம்பிக்கை செய்தி உற்சாகமான காலை வணக்கங்கள் பிரபஞ்சத்தின் பேராற்றலும் என்னுடைய நம்பிக்கையும் இன்று ஒரு தகவல் சோகங்களை மணலில் எழுதுங்கள் அது மறைந்து போகட்டும் மகிழ்ச்சியை கல்லில் செதுக்குங்கள் அது நிலையாக நிலைத்து நிற்கட்டும் ஃபீலிங் இஸ் த சீக்ரெட் ஐ லவ் மல்டி யூனிவர்ஸ் தி மல்டி யுனிவர்ஸ் லவ் மீ வெற்றி பெற தகவல் கட்டளை இட விரும்புபவன் முதலில் பணிவுடன் இருக்க வேண்டும் காயங்கள் இல்லாமல் கனவு காணலாம் ஆனால் வழியை தாங்காமல் வாழ்க்கையை வெல்ல முடியாது பிரபஞ்சத்தின் நியதி எல்லையற்ற இந்த பிரபஞ்சத்தின் மகாசக்தி எனக்குள் நிரம்பி இருக்கிறது எனக்கான பெரும் வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கும் பிரபஞ்ச பேராற்றலுக்கு கோடி நன்றிகள் நம் எண்ணங்களை பிரபஞ்சத்திடம் தெரிவிக்க நாம் தயாரானால் பிரபஞ்சம் நம்மை ஈர்க்க தயாராய் காத்திருக்கிறது ஜோதிட கலைமாமணி மற்றும் ஊட்டச்சத்து உணவு நிபுணர் எந்த நோயையும் ஊட்டச்சத்தான உணவு உணவு பழக்கம் உடற்பயிற்சி மற்றும் யோகா மூலம் குணப்படுத்தலாம் திருமதி மீனாட்சி வெங்கடேசன் ஈரோடு அனைவருக்கும் நல்வாழ்த்துகள் அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள் பிரபஞ்சத்தின் ஆசிர்வாதம் கிடைக்கட்டும்